சார், எந்த டிசீஸாக இருந்தாலும் ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்கன்னா படிப்படியாக ஒரு வாரம் 2 வாரத்தில் டேப்லெட்டோட அளவு குறையும், பவர் குறையும். ஒரு வாரம் 2 வாரத்தில் அது சரியாயிடும் பெரும்பாலான டிசீஸ். பட் அந்த சுகர் அப்படிங்கிற வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இனிஷியலாக ஒரு டேப்லெட் ஒரு மினிமம் பவர் அப்படின்னு ஆரம்பித்து படிப்படியாக வருஷக்கணக்காக ஆக அதனுடைய பவர் இன்க்ரீஸ் ஆகுது. அதே மாதிரி டேப்லெட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டு இருக்குது. அப்புறம் இன்சுலின் போடுறது, கடைசியில் விரல் கால் விரல் எடுக்கிறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. தவிர ஒரு சுகர் பேஷண்ட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக 100% க்யூர் ஆகிடுச்சு அப்படிங்கிற சூழல் 100க்கு 99% இல்லை. இது ஏன் சார்?
அதாவது மற்ற நோய்களுக்கும் சுகருக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற நோய்கள் வந்து உங்களை டைரெக்டாக கொல்லும், டைரெக்டாக வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ணும், கஷ்டம் கொடுக்கும், ஓகே. பட் சுகரை வந்து மாடர்ன் சயின்டிஸ்ட், மாடர்ன் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சைலண்ட் கில்லிங் டிசீஸ். கரெக்டான பேர் இது, சைலண்ட் கில்லிங் டிசீஸ். சைலண்ட்டாக அமைதியாக ஒன்றுமே தெரியாத சைலண்ட்டாக இருந்து உங்களை கொல்லக்கூடிய வியாதி. மற்ற வியாதிகளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? மற்றவங்க டைரெக்டாக கொல்லும், இது மட்டும் சைலண்ட்டாக கொல்லும். So the silent killing disease சொல்லுவாங்க. ஸோ வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார்? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் என்ன பாருங்க, அந்த நோய்க்கு உண்டான காரணம் என்னன்னு பாருங்க, அந்த அந்த மூல காரணத்தை வந்து சரி பண்ணுங்க. ஸோ திருவள்ளுவருக்கு தான் நாம் நோபல் ப்ரைஸ் கொடுத்துருக்கணும். இன்றைக்கி யார் யாருக்கோ கொடுக்குறாங்க, பட் திருவள்ளுவருக்கு தான் நோபல் ப்ரைஸ் கொடுக்கணும். பட் ஏழே ஏழு வார்த்தைகளில் ஒரு பெரிய ஒரு உண்மையை வந்து சொல்லிட்டு போயிருக்கார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். நோயை பாருங்க, அந்த நோய்க்குண்டான மூல காரணத்தை பாருங்க, அந்த மூல காரணத்தை சரி பண்ணுங்க, நோய் சரியாகும். பட் டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் நாம் நோய்க்குண்டான மூல காரணத்தை பார்க்கறதே இல்லை. நோய்க்குண்டான மூல காரணத்தை பார்க்காம நோயை வந்து சப்ரஸ் பண்ண பார்க்குறோம். மாடர்ன் மெடிசன்ஸில் வந்து அந்த சிம்டம்ஸை சப்ரஸ் பண்ணுறாங்க. சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக என்ன ஒன்றோ அது பண்ணுறாங்க, இன்சுலின் கொடுக்குறாங்க. பட்டு உண்மையான காரணத்தை வந்து எதுவுமே பண்ணுறதில்லை. உண்மையான காரணம் வந்து நம்பர் 1, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கர்மா, இன்டர்னல் ரீசன். அடுத்தது எக்ஸ்டர்னல் ரீசன். எக்ஸ்டர்னல் ரீசன் சொல்லி வரும்போது ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணுது? டைஜஷன் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ நம்பர் 1 ரீசன் வந்து பேங்க்ரியாஸ் கிடையாது. நம்பர் 1 ரீசன் பேங்க்ரியாஸ் கிடையாது. வேற என்ன ரீசனாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Entire digestive system வந்து எப்போ சஃபர் ஆகுதோ அப்போ தான் வந்து டயபிட்டிஸ் ஆரம்பிக்கும். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணணும். அதாவது ஜீரண மண்டலம், அந்த ஜீரண மண்டலத்தை நம்ம சரி பண்ணணும். அந்த ஜீரண மண்டலத்தை சரி பண்ணுவதற்கு என்ன காரணங்கள் உண்டோ அதை நாம் செய்யணும். அதை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் இந்த நோய் முழுமையாக குணமாவதற்கான வாய்ப்பு. அதை விட்டுட்டு நாம் வந்து சின்ன சாதாரண அரை மாத்திரையில் ஆரம்பித்து 1 2 3 4 5 போயிட்டு கடைசியில் இன்சுலின் போயிட்டு அப்புறம் இன்சுலினும் ரெஸ்பாண்ட் பண்ணலன்ட்டு அம்புடேஷன் லெவலுக்கு போகிறோம், கை கால் வெட்டி எடுக்கிற நிலைமைக்கு போகிறோம். ஸோ அடிப்படை காரணம் உங்களுடைய ஜீரண மண்டலத்தை. நீங்கள் டயபெட்டிஸ்னால் pancreas, non production of insulin or non acceptance of insulin, insulin production இல்லை அல்லது இன்சுலின் வந்து உடம்பை ஏற்றுக்கல. இது ரெண்டு காரணங்கள் தான் இன்றைக்கி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இல்லை, இதுக்கு அதுக்கப்புறமும் பல காரணங்கள்லாம் இருக்குது. அந்த காரணங்களையெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் சரியாகும் ஒழிய வெறுமனே மருந்து மாத்திரைகளால் சர்க்கரை நோயை முழுவதுமாக குணப்படுத்த முடியவே முடியாது. நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன், எந்த நோயையும் குணப்படுத்த முடியாதுன்னெல்லாம் கிடையாது. குணப்படுத்துவதற்கு உண்டான இறைவன் வகுத்த வழிகளை நாம் பின்பற்றுவது கிடையாது. நம்ம ஒரு இது வச்சுக்கணும், நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன கொஞ்சம் கூட நான் மாற்றிக்கவே மாட்டேன், ஆனால் எனக்கு இந்த நோய் வரக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன், மருத்துவ போட்டுக்குவேன், மருந்து போட்டுக்குவேன், மாத்திரை போட்டுக்குவேன், மருந்து போட்டுக்குவேன், இதெல்லாம் போட்டுக்கினா எனக்கு சரியாக போயிடும். பட் இறைவனுடைய நோக்கம் வந்து அது கிடையாது. எந்த பர்பஸ்க்காக நமக்கு அந்த நோயை கொடுக்குறாரோ அந்த பர்பஸை நம்ம கண்டுபிடிச்சி சரி பண்ணாத வரையில் not only diabetes, எந்த வியாதியுமே குணப்படுத்த முடியாது. ஸோ அடிப்படை மூலக்காரணம் என்ன? கர்மா, இன்டர்னல் ரீசன், அதை சரி பண்ணணும். தென் எக்ஸ்டர்னலாக டைஜஸ்டிவ் சிஸ்டம். அப்போது லிவர் தான் மேஜர் ரோல். இதில் பேங்க்ரியாஸை விட லிவர் தான் மேஜர் ரோல் வகிக்குது. ஸோ வெறுமனே பேங்க்ரியாஸ் பேங்க்ரியாஸ் பேங்க்ரியாஸை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால தான் அலோபதி ஃபெயிலர் ஆகுது. ஏன் அலோபதி மெடிசன் சாப்பிட்டுட்டும் அப்பயும் நோய் ஒரு பக்கம், மருந்து மாத்திரைகள் கூடுது, மற்ற ட்ரீட்மெண்ட் முறைகள் கூடுது, இருந்தாலும் அது நோய் கண்ட்ரோலுக்கே வரல, அம்புடேஷன் லெவலில் ஏன் போகிறோம்னு அடிப்படை காரணம் என்னென்னா, மூலக்காரணங்களை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சைட் காரணிகள், பக்க காரணிகளை, சைட் ஃபேக்டர்ஸை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு மூலக்காரணத்தை விட்டுறதுனால தான் இந்த நிலைமை வருது. So entire digestive system number 1 karma, உங்களுடைய பாஸ்ட் லைஃப் பேட் கர்மாஸ் அதை சரி பண்ணணும். நம்பர் 2 ப்ரெசண்ட்டாக digestive system including liver and pancreas. வெறும் பேங்க்ரியாஸ் மட்டுமே பார்க்காம லிவர், இரைப்பை, உணவு முறை, இந்த முறைகளை எல்லாம் மாற்றும் பொழுது, ஸ்ட்ரெஸ் வராமல் இருக்கிறதுக்கான சில வழிமுறைகளை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது தான் இந்த மருந்துகள் முழுமையான பலனை கொடுக்கும். ஒழிய வெறுமனே மருந்துகளை மட்டும், மாத்திரைகள் மட்டும், இன்சுலின் மட்டுமே நம்பி இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து இதில் தோல்வி அடைந்து ஆம்புடேஷன் லெவலுக்கு போகிறாங்க. ஸோ அப்போ முறையாக சரியாக ஆன்மீக ரீதியான முறைகளையும் ஃபாலோ பண்ணிக்கொண்டு இந்த முறையை எடுத்தாங்கன்னா 100% சரியாயிடுவாங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.